வணக்கம். அதிகாலை எழுவதால் ஏற்படும் நன்மைகள். அதிகாலையில் எழுவதில் நிறைய நன்மைகள் இருக்கின்றன. அதிகாலையில் எழுவதில் என்ன நன்மைகள்? அதிகாலையில் எழும்படி நம் வீடுகளில் பெரியவர்கள் கத்திக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் பலருக்கு அதுதான் உலகமாக கஷ்டமான காரியம். சரி, காலையில் எழுவதில் அப்படி என்ன நன்மைகள் இருக்கின்றன என்று பார்ப்போம். அதிகாலையில் மூளை நரம்பு இயக்கங்கள் சீராக செயல்படும். மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். இதனால் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் அதிகரிக்கும். காலையில் தூய்மையான காற்றை சுவாசிப்பதால் நுரையீரல் வலுவடையும். ஆஸ்மா, சைனஸ் போன்ற பிரச்சனைகள் நெருங்காது. அதிகாலையில் மூச்சு பயிற்சி, யோகா செய்வது உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் நலம் பயக்கும். அதிகாலையில் எழுவதால் மன அழுத்தம் குறையும். அன்றைய நாளில் என்னென்ன வேலைகள் இருக்கின்றன, அவற்றில் எவற்றை எப்போது, எங்கே, எப்படி முடிப்பது என எளிதாக திட்டமிட முடியும். உடற்பயிற்சி செய்ய நேரம் ஒதுக்க முடியும். காலை நேரத்தில் உடற்பயிற்சி செய்யும் போது அதிக ஈடுபாட்டுடன் சிறப்பாக செய்ய முடியும். அதிகாலை எழுவதால் காலை வேளைகளில் கபகப என்று பசி எடுக்கும். காலை ஆகாரத்தை தவறவிடாமல் இருப்பதால் உடல் பருமன், சர்க்கரை நோய் அபாயம் குறையும். இரவு 9 மணிக்கெல்லாம் உறக்கம் தானாக வர ஆரம்பிக்கும். இரவு சரியான நேரத்துக்கு தூங்குவதால் மன அழுத்தம், இரத்த அழுத்தம் வராது. வளர்ச்சிதை மாற்றம் சீராக இருக்கும். அதிகாலை எழுவதால் சரியான நேரத்தில் இயற்கை கடனை கழிக்க முடியும். அது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற உதவும். நச்சுக்கள் சீராக வெளியேறுவதால் சிறுநீர், கல்லீரல், பெருங்குடல் போன்ற உறுப்புகள் சீராக இயங்கும். உடல் நலனுக்கு மட்டுமல்ல, மனநலனுக்கும் அதிகாலையில் எழுவது சிறந்தது. எனவே அதிகாலையில் எழும் பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வழக்கமாக்கிக் கொள்வோம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.